ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தைராய்டு குறைபாடை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஹைப்போதைராய்டிசம். இது வந்து எதனால் உருவாகும்? தைராய்டு சுரப்பி போதுமான அளவில் தைராய்டு ஹார்மோன் சுரக்காத நிலைக்கு பேர் தான் இந்த தைராய்டு குறைபாடுன்னு சொல்கிறோம். அதாவது அந்த டி த்ரீ டி ஃபோர்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப சுரக்காமல் அந்த நார்மல் லெவலுக்கும் அதிகமாக போகும்போது தான் நம்ம வந்து இந்த ஹைப்போதைராய்டிசம் அப்படின்னு சொல்கிறோம். இது உடலோட மெட்டபாலிசத்தை வந்து அப்படியே மந்தமாக்குறதுனால வந்து பார்த்திங்கன்னா உடல் மற்றும் மனநல பிரச்சனைகள் வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். தைராய்டு குறைவுக்கான காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹாசிமோட்டோ தைராய்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது இது ஒரு ஆட்டோ இம்யூனிட்டி டிசார்டர். இது தன்னைத்தானே தாக்கக்கூடிய ஒரு நோய். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த தைராய்டு வந்து இந்த மூலியமாக வருது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அயோடின் குறைபாடு. அதாவது தைராய்டு ஹார்மோன் வந்து உற்பத்திக்கு அயோடின் வந்து கண்டிப்பாக அவசியம். ஸோ அந்த அயோடின் லெவல் வந்து குறையும் போது நமக்கு வந்து ஹைப்போதைராய்டிசம் வந்து உருவாகுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மருந்துகள் மூலியமாக இருக்குது. அதுக்கு எடுத்துக்காட்டாக வந்து பார்த்திங்கன்னா லித்தியம் டேப்லெட்டு. இந்த டேப்லெட் வந்து பார்த்திங்கன்னா அந்த தைராய்டு டேப்லெட்டோட அந்த தைராய்டு வந்து சுரக்கக்கூடிய அயோடின் அளவை வந்து உறிஞ்சுறதுனால அதுக்கு போதுமான அளவு அது அயோடின் கிடைக்காதனால இது ஹைப்போதைராய்டிசத்துக்கு வந்து வழிவகுக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சிகிச்சைகள். இந்த தைராய்டு கட்டிகளை வந்து நீக்கிறது, ரேடியோ ஆக்டிவ் அயோடின் தெரப்பி இந்த மாதிரி பண்ணும் போதும் இதனால் வந்து ஹைப்போதைராய்டிசம் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதே மாதிரி பிறப்பு முதல் குறைபாடுன்னு சொல்லுவாங்க. அதாவது பிறப்புலேருந்து ஒரு சில பேருக்கு வந்து அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். அவங்கள மாதிரி ஆட்களுக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்கும். அப்புறம் வந்து வந்து பிட்யூட்ரி கிளாண்டோட சுரக்கும் தன்மை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனாலேயும் இந்த பிரச்சனை வந்து இருக்கும். அதாவது பிட்யூட்ரி கிளாண்ட் வந்து அதனுடைய வேலையை சரிவர செய்யாமல் இருக்குது. இப்போ வந்து தைராய்டுக்கான குறைவால் ஏற்படக்கூடிய அறிகுறி என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஜீரணம் வந்து உங்களுக்கு வந்து டைஜஸ்டிவ் வந்து அந்தளவுக்கு இருக்காது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து சோர்வு, ரொம்ப தளர்வாக இருப்பீங்க. எடை வந்து திடீர்னு வந்து அதிகரிக்கும். உங்கள் நார்மலான ஒரு குளிரில் போய் நின்றீங்கனாலும் இப்போ நார்மலாக காற்று அடிக்கும் போதே உங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு குளிர்ச்சியாக இருக்கும். கை கால்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்து கோல்டாயிரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட சருமம், ஸ்கின், தோல் பகுதியெலாம் அப்படியே ரொம்ப உலர்ந்து போயிடும். ஒரு நீர் சத்தே இல்லாத மாதிரி இருக்கும். அப்புறம் முடி வந்து ரொம்ப கொட்டுற மாதிரி இருக்கும். முடி வந்து ரொம்ப அந்த கருப்புலேருந்து கொஞ்சம் மங்கக்கூடிய நிலைமை மாறலாம். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா முகம் வந்து வீக்கத்தில் இருக்கும். அந்த கண், கண்ணை சுற்றி ப்ளஸ்ஸு மூக்கு மேலே எல்லாம் அப்படியே பார்த்திங்கன்னா முகமே அப்படி வீங்கின மாதிரி இருக்கும். குரல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும். நார்மலாக அவங்களோட குரல் இருக்கிறதுக்கும் அந்த பிரச்சனை வந்து அதிகமானதுக்கப்புறம் வரக்கூடிய குரல் வந்து ரொம்பவே வித்தியாசம் தெரியும். மனச்சோர்வு அதிகமாக இருக்கும். கவலை, ரொம்ப வந்து கவனம் சிதறது, இது மாதிரிலாம் இருக்கும். மூட்டு வலி, தசை வலி, இதய துடிப்பே வந்து பார்த்திங்கன்னா அந்த நார்மலாக இதயம் துடிக்கிறத விட கொஞ்சம் மென்மையாக வந்து ரொம்ப மெதுவாக துடிக்க ஆரம்பிக்கும். இது போக மலச்சிக்கல் பிரச்சனை வரும். தசை வலி அதிகமாக இருக்கும். நினைவாற்றல் குறையும். பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதவிடாய் கோளாறு வரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பிரெஸ்ட்டு வந்து டெண்டர்னஸாக இருக்க மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். மார்பக புணர்ச்சின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான அறிகுறியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தைராய்டு பிரச்சனால ஏற்படக்கூடியது. இதனால் ஏற்படக்கூடிய பக்க விளைவுன்னு பார்த்திங்கன்னா மைக்செடிமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா உள்ளுறுப்புகள் வந்து செயலிழக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட அதிகம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதய நோய், கொலஸ்ட்ரால் அதிகரிக்கிறதுனால இதய நோய் வர்றதுக்கான அபாயமும் இருக்குது. தைராய்டு வந்து பார்த்திங்கன்னா பெருசாகும். அந்த காய்டர்னு சொல்லுவாங்க. முன்னாடி இருக்கிற முன்கழுத்தில் இருக்கிற அந்த கலலை வந்து பெருசாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மனநிலை மாற்றங்கள் வந்து உளவியல் சாதகமான பாதிப்புகள் வந்து அதனால் உருவாகும். தைராய்டு குறைபாட்டை சரி செய்கிறதுக்கு என்ன வழி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவ சிகிச்சையில் நார்மலாக லீவோ தைராக்சின் தான் எல்லாரும் கொடுத்துட்ருக்காங்க. அதாவது தைரோனாம், எல்ட்ராக்சின், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தைராக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாத்திரைகள்லாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா T three T four T S H லெவல்லாம் கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு வந்து உதவுது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இது வந்து எப்படி நார்மலாக இருக்கா என்னன்றதை செக் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து ஒரு லேபில் போய்ட்டு அப்ரோச் பண்ணலாம். இல்லை நீங்கள் டாக்டரை பார்த்து டேரெக்டாக போகலாம். அது T three T four டிஎஸ்ஹெச்னு சொல்லுவாங்க. டி த்ரீ டி ஃபோர் டிஎஸ்லாம் ஃபஸ்ட்டு மொதல் பார்த்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா free T three free T four T S H இந்த மூணு பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் அட்வான்ஸாக கிளியராகவும் கிடைக்கும். ஸோ உணவு மற்றும் வாழ்க்கை முறையில் மாற்றம் மூலிமா இதை வந்து கண்ட்ரோல் கொண்டாடலாம். அது உணவு பழக்கத்தில் பார்த்தீங்கன்னா அயோடின் வந்து கொஞ்சம் இருக்கிற மாதிரியான உணவுகளை வந்து சேர்த்துக்கலாம். எக்ஸாம்பிள் அந்த அயோடின் கலந்த உப்பு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீன், முட்டை இந்த மாதிரிலாம் சேர்த்துக்கலாம். இது போக செலினியம் கண்டென்ட் அதிகமாக உள்ள பொருட்களை வந்து அதிகமாக எடுத்துக்கணும். அதாவது வந்து பேரிக்காய், பருப்பு வகைகள், பூண்டுகள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செலினியம் அதிகமாக இருக்குது. இதை எடுத்துக்கிறது மூலியமாகவும் உங்களுக்கு வந்து அந்த ஹைப்போதைராய்டிஸை வந்து சரி பண்ணலாம். அதாவது எடுத்ததுமே சரியாகாது. நீங்கள் இதோட medicine plus diet control plus இந்த இதெல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு உடற்பயிற்சி இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நார்மலாக கண்ட்ரோலில் விழுகிறோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் ஃபுட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அவகோடோ அவகோடோ வந்து சாப்பிட்டீங்கனாலும் நல்லாவே கேட்கும். முட்டைக்கோசு, வேர்க்கடலை, அப்புறம் பி விட்டமின், டி விட்டமின் அதிகமாக இருக்க பொருள் எடுத்துக்கோங்க. இப்போ பிடி விட்டமின்லாம் எதில் அதிகமாக இருக்குன்னா தயிர், பால், முட்டையிலலாம் நிறையா இருக்குது. அந்த மாதிரி எடுத்துக்கலாம். சர்க்கரை மற்றும் கார்போஹைட்ரேட் அதிகம் உள்ள உணவுகளை வந்து கண்டிப்பாக தவிர்க்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹைட்ரோஜன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகமுள்ள உணவுகளை வந்து கட்டுப்படுத்த வேணும். அதெல்லாம் எடுக்கக்கூடாது. அரைக்கீரை, பூண்டுக்கீரை, கோஸ் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கொஞ்சம் கண்ட்ரோலாக எடுத்துக்கோங்க. வாழ்க்கை முறையில் வந்து மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா தினசரி யோகா, மெடிடேஷன், உடற்பயிற்சி இதெல்லாம் வந்து கண்டிப்பான அளவு முக்கியம். மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கான சில யோகாசனம் வந்து கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும். பிராணாயாமம் பண்ணலாம், நாடி சுற்றி இந்த மாதிரிலாம் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இதில் கண்ட்ரோல் ஆகும். முறையான தூக்கம் வந்து கண்டிப்பாக இருக்கணும். செவன் டு நைன் ஹவர்ஸ் கண்டிப்பான முறையில் தூங்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சோடா, கெமிக்கல் உள்ள பானம் தவிர்த்து தண்ணீர் வேணால் குடிச்சிக்கலாம். மற்ற இந்த சே அந்த செயற்கையாக தயாரிக்கப்பட்ட எதுவுமே நீங்கள் எடுக்கக்கூடாது. இப்போ இதுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவ சிகிச்சையை முடிக்கிறதுக்கு முன்னாடி இதை வந்து தவிர்க்கக்கூடாது. தொடர்ந்து மருத்துவரை சந்தித்து பரிசோதனை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். சிறுநீரக கோளாறு உள்ளவங்க கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கிறது ரொம்பவே அவசியம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியமான உணவு பழக்கங்களை வந்து கடைபிடிக்கணும். சரிங்களா? ஸோ அந்த தைராய்டு குறைபாடு நீண்ட காலத்துக்கு வந்து பாதிக்கக்கூடியது. அதனால் வந்து மருத்துவ பராமரிப்பு, உணவு கட்டுப்பாடு, வாழ்க்கை முறை மாற்றம், அப்புறம் இது மூலியமாக சரியாக கட்டுப்படுத்த முடியும். மருத்துவனோட ஆலோசனை மற்றும் சீரான பரிசோதனை மூலமாக தான் நீண்டகால ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு இது உதவும். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.